நண்பர்களுக்கு வணக்கம். இது பிரேக்கிங் நியூஸ் தமிழ். தமிழகத்தில் இலவசமாக வழங்கப்படக்கூடிய அந்த 100 யூனிட் இலவச மின்சாரமானது ரத்து செய்யப்படப்படும் அப்படின்னு ஒரு நியூஸ் ஆனது பரவிட்டு வருதுங்க. இது குறித்து தமிழக மின்சார வாரியம் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. தமிழகத்தில் இலவசமாக 100 யூனிட் மின்சாரம் அனைத்து குடும்பங்களுக்கும் வழங்கப்பட்டு வருதுங்க. இது குறித்து ஒரு முக்கியமான செய்தியானது இணையதளத்தில் பரவிட்டு வருது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 100 யூனிட் மின்சாரமானது ரத்தாக போகுது அப்படிங்கிற மாதிரி செய்தி பரவிட்டு வருது. இது முழுக்க முழுக்க உண்மை இல்லை அப்படின்னு வந்து தமிழக மின்சார வாரியம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதனுடைய விளக்கம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா,
ஸோ தமிழகத்தில் இலவசமாக இந்த மின்சார திட்டம் செயல்படுத்திட்டு வருதுங்க. அது ரொம்ப வருஷமாக இருக்குது. இதே மாதிரி எல்லா மாநிலங்களிலும் இதை செயல்படுத்தலாம் அப்படின்னு ஒரு முயற்சி எடுக்கப்பட்ட போது ஒரு சில மாநிலங்கள் வந்து இது இலவசமாக கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து டிசைட் பண்ணி எல்லாரும் செயல்பட்டு வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் தமிழகத்தில் மட்டும் இந்த இலவச மின்சாரம் ரத்து அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வருது. அதுக்கான விளக்கம் என்ன அந்த செய்தியில் கொடுக்கப்பட்டிருக்குன்னா, 500 யூனிட்டுக்கு மேலே ஒவ்வொரு வீட்லேயும் மின்சாரத்தை நீங்கள் வந்து செலவு பண்ணீங்கன்னா, ஸோ அதுக்கு மேலே உங்களுக்கு 100 யூனிட் மின்சாரமானது இலவசமாக வழங்கப்படாது, அதுக்கான மானியமும் வழங்கப்படாது, ரத்து செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி செய்தியானது பரவிட்டு வருதுங்க. இது முழுக்க முழுக்க உண்மை இல்லை அப்படின்னு வந்து தமிழ்நாடு மின்சார வாரியம் என்று சொல்கிறாங்க. ஸோ இதுக்கான விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டுக்கு ஒருத்தருக்கு மட்டும்தாங்க வந்து இந்த இலவச மின்சாரம் வழங்கப்படும். ஸோ நீங்கள் ஒருவேளை வீட்டு உரிமையாளராக இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஒரு வீட்டுக்கு மட்டும்தான் வந்து இலவச மின்சாரம் வழங்கப்படும். ஒருவேளை நீங்கள் வாடகைக்கு குடி போகிறீங்க அப்படின்னா அதுக்கான எல்லா டாக்குமெண்ட்ஸையும் நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கும் அந்த இலவச மின்சாரமானது கிடைக்குங்க. உங்களுக்கு வந்து இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. ஸோ இந்த நியூஸை தான் தப்பாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் முக்கியமாக நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, தமிழகத்தில் இருக்கிற எல்லா வீட்டுக்கும் இலவச மின்சாரம் கிடைக்கும். ஸோ இதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். ஸோ மீண்டும் ஒரு நல்ல ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். வரைக்கும் நன்றி, வணக்கம்.